வருவாங்களா இருக்குங்க. வருவாங்களா இருக்குங்க.
மணி 8:04 தானாச்சு. அப்பா என்ன சரி பரவாயில்ல.
வருவாங்க.
காலையிலேருந்து வரல யாருமே. காலையிலேருந்து யாரையும் நான் கூப்பிடல.
சரி சரிங்க.
சரி, எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
சரிங்க.
13/1/2026 மாலை இரவு நேர நீர் மருத்துவ வகுப்பு. முதல்ல உடலை சுத்திகரிப்பு என்றால் என்ன? இன்னைக்கு ஏதாவது படிச்சீங்களா? சிறப்பு ஏதாவது படிச்சீங்களா? இன்னைக்கு ஏதாவது புத்தகத்தில் ஏதாவது படிச்சீங்களா?
ஐயா இன்னைக்கு இப்ப எதுவும் படிக்கலீங்க.
எதுவும் படிக்கல. அப்படின்னு கடுமையான தோட்ட வேலையா? ம். சரி, மரணத்தை பற்றி கூகுள் நோட்புக் எல்லாத்துக்காக ஒரு செய்தி. மரணத்தை பற்றி தோட்டத்தில் கடுமையான வேலையா இவ காலம் நான் போயிட்டு இருக்கான்னு கேட்டேன்.
சரிங்க.
ம். நல்லா குளிர்ச்சியா இருக்கு. 2 நாள் மழை.
ஆமாங்க, மார்க்கெட் போயிட்டு வந்தானுங்க.
இங்க நல்லா குளிர்ச்சியா இருக்கு. இங்க குளிர்ச்சி, இந்த தண்ணி தாகமே எடுக்கல. தண்ணி தாகமே எடுக்கல.
இங்க என்ன
இப்ப குளிர்ச்சி இல்லை, அதாவது சரியான விறுவிறுப்பு.
சரியான விறுவிறுப்பு தானுங்க.
சரி, இப்ப மரணத்தை பற்றி
சரிங்க.
என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எங்கே காலையில கூப்பிட்டு பார்த்தனே.
ஏன் காலையில வந்தேன் இல்லைங்கய்யா?
கால்.
வகுப்புக்கு 8 மணிக்கு.
ம் ம்.
நானும் இவங்க சுந்தர் ஐயா வந்திருந்தோம்.
ஆமாம் ஆமாம். Right right. அப்புறம் இடையில சரி. மரணத்தை பற்றி என்ன சொல்கிறார்? இப்போ Google notebook எல்லாமுக்காக இந்த செய்தி. மரணத்தை பற்றி, அதாவது இது அந்த வாய்ஸை வந்து இதாக மாற்ற முடியும், ஆடியோவை மாற்றிடலாம். அது இப்போ அது பண்ணிட்டு இருக்கேன். அது அனிமே நம்ம 50க்கு மேற்பட்ட ஆடியோ இருக்குது. அது எல்லாம் 12 நிமிஷம் விவாதங்கள். அது விவாதம் பண்ணி நம்ம பேசுறதுல விவாதம் பண்ணி சும்மா அழகாக இருக்குது. அது பண்ணுது. அதாவது நம்ம டெலகிராமில் நிறைய அதில் ஏற்றி அது வீடியோவில் ஏற்றி விட்ற பூரா அந்த பேச்சு வெறும் பேச்சு மட்டும் தான் வரும். என்னது நான் பேசுறதுல அந்த டெலகிராமில் கேட்டிருப்பீங்க இல்லையா எல்லாருமே? 12 நிமிஷம் பேசுறதெல்லாம்.
ஆமாங்க ஐயா.
ஆமாம், சுருக்கமாக பேசி நல்ல விவாதம்.
இந்த வாட்ஸ்அப்ல ஏழாம் அறிவை பத்தி ஒண்ணு போட்டிருந்தீங்களே,
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க.
அது நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
ம். ஏழாம் அறிவு நோக்கி தான் போகுது. மைண்டு வந்து ஏழாம் அறிவு நோக்கி போகுதுன்னு 2009ல என்னது
2009
2009ல ஒரு கணக்கு மாநாடு, கணக்கு போட்டி மாநாடு நடந்தது நியூயார்க்கில் நடந்தது 2009ல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2009ல பிரான்ஸ் நாட்டு ஒரு கணித, பிரான்ஸ் நாட்டு கணித மாணவர் அவர் வந்து அவருடைய மூளையினுடைய வேகத்தை கணக்கு போட்டாங்க. மூளையினுடைய வேகத்தை கணக்கு போட்டாங்க.
கணக்கு போட்டிருக்கேன்.
அவர் பேரு லெம்மாயிர்னு பேரு. ஆய்வு மாணவர் லெம்மாயிர். 2007 அல்லது நம்ம நியூயார்க்கில் அந்த அந்த என்ன ஸ்பீடில் கணக்கு போடுறாங்கன்னு கணக்கு போடுறாங்க. அது வந்து 13th square root of 200, 13th square root of 200, அதாவது 200 லக்கமிட்ட எண்ணின் 13வது மூலத்தை கண்டுபிடிக்க வேண்டும்னு உத்தரவு. அவர் அந்த கணக்கு போட்டு 72 வினாடியில சொல்லிட்டார். என்னது? 72 வினாடியில.
சரி.
அதனுடைய எண்கள் வந்து 16 டிஜிட்டல், 10,000 லட்சம் கோடி. அது கணக்கு போட்டேன் 16 டிஜிட்டுக்கு போட்டீங்கன்னா அது வந்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது 10,000 லட்சம் கோடிக்கு அது போகுது. இதை வந்து 72 வினாடி நேரத்தில் சொல்லிட்டார். ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர், சூப்பர் கம்ப்யூட்டர் 2006 2007 நினைக்கிறேன் அந்த காலகட்டத்தில் நடந்தது. அங்கிட்ட அந்த ஆதாரம் எங்கிட்ட இருக்குது, பேப்பரில் வந்த ஆதாரம்.
சரி.
அப்போ வந்து இந்த பரிணாம வளர்ச்சியில வந்து 7ஆம் நிலை நோக்கி சென்று விட்டது என்று அந்த அது சாதாரண முறை அல்ல. பரிணாம வளர்ச்சி 7ஆம் நிலை அப்படின்னு நீங்க 6ஆம் நிலையில் வைத்துக்கொண்டு ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் போறேன்னு சொல்றீங்களா? அதெல்லாம் கிடையாது. ஒரு வினாடிக்கு 100 லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல மனோவேகம் செல்லும். இந்த மனோவேகம் என்பது யாருக்கும் எவனுக்கும் எந்த கணக்குக்கும் கட்டுப்படாது. புரியுதுங்களா? அதுக்கு உதாரணம் தான் அந்த லெம்மாயர், பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த கணக்கு ஆய்வு மாணவர். 2007ல இருந்து 2009க்குள்ள நடந்த அந்த கணித போட்டி. யாருக்கு? கம்ப்யூட்டருக்கும் இவனுக்கும். அப்ப சூப்பர் கம்ப்யூட்டர் தான். அது சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இவர் சொல்லிட்டாரு 72 வினாடியில. அதாவது அதுக்கு சூத்திரம் வந்து 200 இலக்கமிட்ட எண்ணின் 13வது மூலத்தை கண்டுபிடிக்க வேண்டும். 13th square root of 200. அது வந்து கணக்கு போட்டு பார்க்குற 16 டிஜிட் வருது. 16. அது வந்து அந்த கணக்கு போட்டு பார்த்தா இத்தனை 10 லட்சம் 10,000 லட்சம் கோடின்னு அது வருது. வாயிலே சொல்ல முடியாது. 16 டிஜிட்டில் எப்படி நீங்க வாயில சொல்ல போறீங்க?
முடியாது.
1, 10, 100, 1000, 10,000, லட்சம், லட்சம், 10 லட்சம், 10 லட்சம் கோடி, 10 கோடி, 100 கோடி, 1000 கோடி, அப்புறம் 10,000 கோடி, லட்சம் கோடி, 10 லட்சம் கோடி, 100 லட்சம் கோடி, 1000 லட்சம் கோடி, அப்புறம் 10,000 லட்சம் கோடிக்கு போகுது. 10,000 லட்சம் கோடிக்கு போகுது. 16 டிஜிட் போட்டு போகுது. அது 72 வினாடி நேரத்தில் சொன்னாரு. அப்ப சொன்னாங்க, இது சாதாரண பரிணாம அறிவியல்ல, 7ஆம் நிலையை நோக்கி பரிணாம அறிவியல். அது குவாண்டம் பாய்ச்சல்னு சொன்னாங்க. குவாண்டம் ஸ்பீடுங்கிறாங்க. அது என்ன குவாண்டம் ஸ்பீடுனா, குவாண்டம்ங்கிறது மைண்ட் ஸ்பீடு. அது அந்த இடத்துல வந்து லைட் ஸ்பீடு கிடையாது, மைண்ட் ஸ்பீடு. அந்த மைண்ட் ஸ்பீடு வந்து சோத்து மூட்டைகள் கணக்கு போட முடியாது. யாரு? சாதாரண சோத்து மூட்டைகளும் அப்புறம் சிகரெட் பைப்பு ஊதிகளும், இந்த பைப் வச்சு சிகரெட் அடிக்கிறவங்க அவங்க சிகரெட் வச்சு பைப் போடுறாங்க. இந்த உப்பு நோய், இந்த உப்பு மேல அக்கறை இருக்கிறவங்க, இந்த NaOH சொல்றவங்க, H2SO4 வாதிகள், அதாவது ஆசிட் வாதிகள், அப்புறம் வந்து இந்த அல்கலின் வாதிகள், இவங்கெல்லாம் கணக்கு போடக்கூடாது இல்லையா? சிகரெட் பைப்பு வாதிகள், கோட்டு போட்டு ஜாடி, அவங்கெல்லாம் கணக்கு போட முடியாது. எதை கணக்கு போட முடியாது? Mind force. அதனால நம்ம தமிழ்நாட்டுல மனோகர்னு பேர் வைப்போம். என்னது? மனோகரன். அறிவன்னு பேர் வைக்க மாட்டா, மனோகரன்னு பேர் வைப்போம்.
ம்.
புரியுதுங்களா? மனோகரன் அப்படின்னு பேர் வைப்போம். அதுக்கு பேரு சிரோன்மணின்னு பேர். என்னது? சிரோன்மணி.
சீரோன்.
சிரோன்மணி தான் சிகாமணி, சிகாமணி தான் மனோன்மணி. அப்ப மனோன்மணினா மனம்ங்கிற ஒரு ஸ்பீடு, மனங்க பயங்கரமான ஸ்பீடு. இந்த யூனிவர்ஸ்ல ரெண்டு ரெண்டு மூணு கொள்கை இருக்குது. ஒண்ணு ஈர்ப்பு கொள்கை, இன்னொன்னு விலகு கொள்கை, நேர்கோட்டு இயக்கம், வட்டக்கோட்டு இயக்கம். இதை தாண்டி ஏழாம் அறிவான mind force, seventh knowledge, mind force. அது வந்து நாளைக்கு புதுசா உற்பத்தி, இன்னும் உற்பத்தியாகாத பிரபஞ்ச அண்டங்களை தாண்டி சிந்திச்சுட்டு வந்துடும். இப்ப இருக்கிற அண்டங்கள் எத்தனையோ பல கோடி அண்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த அண்டங்களை தாண்டி இன்னும் உருவாகாத அண்டங்களை நோக்கி கூட போயிட்டு சுத்திட்டு வந்துடும். அந்த அளவுக்கு ஸ்பீடு யாரும் கற்பனையே பண்ண முடியாது. நான் சொல்றது புரியுதா இல்லையா? இப்ப இருக்கிற பிரபஞ்சம் இனிமேல் உருவாக இருக்கிற பிரபஞ்சத்தை தாண்டி போயிட்டு வந்துடும்.
புரியுது.
அதுக்குள்ள இது போயிட்டு வந்துடும் ஐயா. அதுதான் ஏழாம் அறிவு. அதுக்கப்புறம் எட்டாம் அறிவு இருக்குது, அதுக்கப்புறம் ஒன்பதாம் அறிவு இருக்குது, அதுக்கப்புறம் 10ஆம் அறிவு இருக்குது. பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன், அந்த 10ங்கிற ஒண்ணு இருக்குது. அதுல 10 தான். இப்ப என்ன பண்றீங்க? அதனால உலகத்துல இருக்கிற அத்தனை குழந்தைகளும் தாய்மொழியை கத்துக்கணும். அதற்கப்புறம் ரெண்டாவது மொழியான உலகத்தின் இனிமையான மொழி, குழந்தைகள் பேசுற இனிமையான மொழி தமிழ் மொழி கத்துக்கணும். தமிழ் மொழியில தான் மருத்துவம் இருக்கிறது.
தமிழ்.
தமிழ் மொழி தான் விண்வெளி பயண வாழ்க்கை இருக்குது. தமிழ் மொழியில தான் விண்வெளியில வீடு கட்டி வாழ்றது இருக்குது. தமிழ் மொழியில தான் ஒரு வேளாண்மை விஞ்ஞானி ஒரு விதையை போட்டா 1000 விதை எடுக்கிறானுங்க. அதுதான் தொழில்நுட்பம். ஒரு விதையை போட்டுட்டு கையில குலுக்கிறதா இல்லை, இப்ப ஒரு விதையை போட்டு கையில குலுக்கிறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து செத்து போனவாதிகள் பேசுறது. ஒரு விதைய உள்ள போட்டு பல்வேறு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குறைந்த சக்தியில் 100,000 பழங்களை உற்பத்தி பண்றதான் அந்த ஏழாம் அறிவு பெற்ற விவசாயம் பேரு. உனக்கு விவசாயமே தெரியாது, எங்களை பத்தி பேசுற. ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடிலை போகாறு அகலாக்கடை. ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடிலை போகாறு அகலாக்கடை. அதாவது outflow must not be excess, outflow must not be excess, no matter how small income இஸ்ங்கிறார். இதுக்கெல்லாம் யாரும் பதில் சொல்ல முடியாது. இதுதான் அட்வான்ஸ்டு சயின்ஸின் பேர், அட்வான்ஸ்டு குவாண்டம் சயின்ஸின் பேர். ஆகாறு அளவிட்டதாயினும் கேடிலை போகாறு அகலாக்கடை. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அதோட சில நிறைவு செய்யறேன். இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு 100 வாட்ஸான திறன் இருக்குது ஒரு இடத்துல, 100 வாட்ஸான திறன் இருக்குது. நான் பேசுறது கேக்குதா?
கேக்குதுங்கய்யா.
கேக்குதுங்க ஐயா.
100 வாட்ஸுக்கான திறன் இருக்கு, அது உறுதியாயிடுச்சு. அப்ப வள்ளுவர் சொல்றாரு, 100 வாட்ஸுக்கான திறன் இருக்குது, நீ என்ன தெரியுமா பண்ற, அது உறுதி ஆயிடுச்சு, அது மாத்த முடியாது, அந்த அறுவடை ஆயிடுச்சு, ஏற்கனவே எனர்ஜி வந்துருச்சு, ஏற்கனவே எனர்ஜி இருக்குது, நீ என்ன பண்ற, அறிவு நுட்பத்தை பயன்படுத்தி தக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 10 வாட்ஸ்ல எடுங்கிறாரு. எத்தனை வாட்ஸ்?
10 வாட்ஸ்.
10 வாட்ஸ்ல கொடுத்து செலவு பண்ணி இந்த 100 வாட்ஸ் எடுத்துக்கோ அப்படிங்கிறார். இதை தான் நாம கண்டுபிடிக்கிறோம். நம்ம யானையை தூக்க தேவையில்லை, யானைக்கு அங்குசம் போட்டா சொன்னபடி கேக்குது. எதுக்கு யானையை தூக்கணும்னு கேக்குறேன்.
எதுக்கு யானையை தூக்கணும்னு கேட்கிறேன்.
சரிங்க.
யானைக்கு அங்குசம் மட்டும் சொன்னபடி கேட்குது. நீ நாங்க குதிரை வண்டி எதுக்கு போட்டுற? குதிரை மேல உட்காந்துட்டு ஓட்டிட்டு போவோம். நீ குதிரை வண்டி பூட்டிட்டு மெல்ல போகுது, மேல எனர்ஜி லாசுங்கிறாங்க, குதிரை மேலே உட்காந்துட்டு போயிருவோம். ஆகையினால அவர் சொல்றாரு, இங்க இன்புட் அவுட்புட் கால்குலேஷனே கிடையாது.
ம்.
ஏற்கனவே அவுட்புட் இருக்குது, அது இன்புட்டை குறைச்சி எடுத்து காட்டுங்கிறது நம்ம வேலை. அறுவடை வந்தாச்சு, ஆற்றல் வந்து அறுவடை பண்றது நம்ம வேலை. Advanced quantum Tamil, quantum thermodynamic energy harvesting சிஸ்டம்ங்கிறான். அது this is not a creating, it is only harvesting சிஸ்டம்ங்கிறான். இது எனர்ஜியை அறுவடை பண்ணுகின்ற சிஸ்டம். உலகத்துல வந்து தெர்மோடைனமிக்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து குவாண்டம் தெர்மோடைனமிக் பேர் வச்சிருக்கேன். குவாண்டம் தெர்மோடைனமிக் இன்னைக்குமே, அதாவது பிசிக்ஸ்ல நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் கூட பேர் வைக்க முடியாது. நான் வச்சிருக்கேன். எது? குவாண்டம் தெர்மோடைனமிக்னு வச்சிருக்கேன். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
இல்ல ஐயா.
நான் பேர் வச்சிருக்கேன், quantum thermodynamic energy harvesting system வச்சிருக்கிறேன். குவாண்டம் தெர்மோடைனமிக் எனர்ஜி கிரியேட்டிங் சிஸ்டம்னு சொல்லவே கிடையாது. It is not energy creating system, only energy harvesting system. Quantum உலகத்துல இந்த பேர் வச்சது நான் தான். குவாண்டம் தெர்மோடைனமிக் வச்சிருக்கேன். Quantum thermodynamic energy harvesting system for space civilization. என்னது?
For space civilization.
S.
For colony space doomed colony சிவிலைசேஷனுக்காக இந்த பேர் வச்சது. இதெல்லாம் நாங்க எப்பவோ பேர் வச்சாச்சு இதெல்லாம். அது போக lively embalming and natural cryogenic method, உயிரோடு உடலை பதப்படுத்தி பசிதாகத்தை கட்டுப்படுத்தி காமா ரேவிடையும் நியூட்ரான் ரேவையும் வாழ்ந்து ஸ்பேஸ்ல ஃப்ளோட்டிங் காலனியில வாழக்கூடிய அளவுக்கு எங்கிட்ட தகுதி இருக்குன்னு சொல்லுவோம். அதுக்கு தான் இந்த கண்டுபிடிப்பு. இதுல வந்து ஸ்பேசிங் ஃப்ளோட்டிங் காலனி எப்படி வாழ்றதுன்னு இது உணவில்லாமல் வாழும் கலையில் இருக்குது. சென்ட்ரிபெட்டல் ஃபோர்ஸை பயன்படுத்தி எப்படி எனர்ஜி எடுக்கலாம்னு இருக்குதுன்னா, centripetal, centrifugal, leverage, rotation and leverage வச்சிருக்கேன், ரொட்டேஷன் வச்சிருக்கிறேன், அப்புறம் இந்த டார்க் வச்சிருக்கிறேன், சென்ட்ரிபெட்டல், சென்ட்ரி ஃபோர்ஸ் வச்சு 200 டெக்னிக்கலை பயன்படுத்தி நான் வந்து ஆன்டி ஃப்ரிக்ஷன் குவாண்டம் வீல்னு ஒன்று கண்டுபிடிச்சேன். அதெல்லாம் வந்து இப்பதான் வந்திருக்குது. இப்ப என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, கண்ணுக்கு தெரியிற விஷயத்துல கூட குவாண்டம் வேலை செய்யுதுன்னு இப்போ நோபல் பரிசு கொடுத்துருக்கிறீங்க. கண்ணுக்கு அதாவது அப்படி நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க. ஆனா இப்ப 2025ல போன வருஷத்துல, இனி 2026 வரப்போகுது. போன வருஷத்துல என்ன சொல்லியிருக்கீங்க? 2025ல என்ன சொல்லியிருக்கேன்? டிசம்பர்ல என்னமே கொடுத்தாங்க, ஆகஸ்ட் டிசம்பர்ல கொடுத்தாங்க. அது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, கண்ணுக்கு தெரியிற நிகழ்ச்சியில கூட குவாண்டம் ஃபங்க்ஷன் நடக்குதுங்கிறாங்க. அதுக்கு என்ன தெரியுமா படுத்தோம்? அதுக்கு என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மேக்ராஸ்கோபிக், மேக்ராஸ்கோப்னா பெருசுன்னு பேரு. இதுல என்ன ஓடிட்டு இருக்குது, யாரோ வந்திருக்காங்க. Macroscopic quantum mechanical tunnelling system பேரு. Macroscopic quantum mechanical tunnelling system. அது மேக்ராஸ்கோப்னா பெரிய அளவுல கூட நடக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப மெக்கானிக்கலா வேலை செய்யுதுங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அடுத்து என்ன தெரியுமா வரப்போகுது? Macroscopic quantum metal mechanical system வரப்போகுது. மெட்டல் மெக்கானிசம், மெட்டலை பயன்படுத்தி மெட்டலை வந்து சுத்த வச்சு ஆன்டி கிராவிட்டி வேலை, ஆன்டி ஃப்ரிக்ஷன் வேலை உருவாக்கி, அதுல இருந்து நான் என்ன பண்ண 1 HP உள்ள கொடுத்து பல்வேறு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அது வந்து 29 கேவிக்கான ஃபோர்ஸை கிரியேட் பண்ணி 1 கேவி கொடுத்து கையில தொட்டாவே ஒரு டன்னு நகரணும், ஒரு விரல தட்டாவே ஒரு டன் சக்கரை அப்படியே ஸ்மூத்தா நகரணும். ஸ்பூன் ஊதுனாவே ஒரு சுத்து சுத்தணும், எத்தனை டன்னு? ஒரு டன் சக்கரை சுத்தம். அந்த அளவுக்கு ஃப்ரிக்ஷன் ரெடியூஷன், ஃப்ரிக்ஷன் நெக்லிஜிபிள் வரைக்கும் போகணும். ஃப்ரிக்ஷன் நெக்லிஜிபிள் வரைக்கும் போகணும். அது கணக்கில் வராத ஃப்ரிக்ஷன் வரைக்கும் அந்த அளவுக்கு ஓவர் ஸ்பீடு கொடுக்கணும். ஒரு குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஒரு டன் கல் 1200 ஸ்பீடுல வந்து ஒரு மோட்டார் ஏன் தள்ளாது? அதுவும் ஹைடார்க் மோட்டார் இருக்கு, பிஎல்டிசி ஹைடார்க் மோட்டார் வேறு. பிஎல்டிசி ஹைடார்க் மோட்டர் 750 வாட்ஸ் வந்து 550 கிலோவா வந்து ரோட்டு மேல தர தர 25 கிலோமீட்டர் வேகத்தில் இழுத்துட்டு போகுது. ஒரு ஹெச்பி தான் இருக்குது. எத்தனை? ஒரு HP motor 780 BLDC high torque motor, high torque and high torque torque and speed motor.
ஏன்?
அது வந்து 750 வாட்ஸ் தான் இருக்குது. ஒரு முனிசிபாலிட்டி வண்டி இழுத்துட்டு போகுது. முனிசிபாலிட்டியோட எடை, வண்டியினோட எடை வந்து 250 கிலோ. அதுல வைக்கிற வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா 200 கிலோ. மொத்தம் 450 கிலோ. அதுல ஒரு 250 கிலோ வைப்பாங்க தண்ணி அல்லது குப்பை 250 கிலோ. வண்டியோடைய வந்து 250 கிலோ, மொத்தம் 500 கிலோ. 500 கிலோவை வந்து 150 750 வாட்ஸ் உள்ள அந்த பிஎல்டிசி மோட்டார் தான் சாத்தியம். அது ஏன்னா வந்து அந்த சென்டர்ல வந்து பர்மனன்ட் மேக்னெட் இருக்குது. சென்டர்ல வந்து ரோட்டார் வந்து பயங்கர பவர். கொஞ்சம் அப்படி லேசா மின்சாரம் பட்டு தான் ஒயின்னு தள்ளு. என்னது
ஆமாங்க.
மையானத்த.
அப்படி தொட்டா போது சருன்னு தள்ளு. எந்த பிஎல் இந்த செத்து போன நீராவி இன்ஜினு, செத்து போன டீசல் இன்ஜினு, செத்து போன இது பேர் என்ன பெட்ரோல் இன்ஜின் நகராது. இப்படி தொட்டா தூக்கி வீசிடும். ரொம்ப கவனமா ஓட்டணும். பிஎல்டிசி மோட்டார் வண்டியில சாதாரண குழந்தைகிட்ட ஓட்டவே கூடாது. அவ்வளவு பயங்கர டார்க். அது என்னது டார்க் அண்ட் ஸ்பீடு வீண் தள்ளிடும்.
ஆமாங்க.
அது இழுக்குது. அந்த மோட்டாரை வச்சு நீங்க பண்ணீங்கன்னா,
இப்ப இப்ப உள்ள எலக்ட்ரிக் பைக்ல எல்லாம் சென்டர்ல தான் இங்க குடுத்துருக்காங்க.
ஆமா ஹப்பவே கொண்டு வந்துட்டா. என்ன பண்ணிட்டானா நேரடி இந்த கனெக்ஷன் கிடையாது, எந்த கனெக்ஷன் கிடையாது, பெல்ட் கன்வேயர் கிடையாது.
ஆமாங்க.
அதாவது பெல்ட் கன்வேயரே தப்பு, அது எனர்ஜி லாஸ் ஆகுது.
பெல்ட்
அதுல டைரக்டா நம்ம ஹப் மோட்டார் வந்துருச்சு. ஹப் ஸ்கூட்டர் ஃப்ரண்ட்லி ஹப், பேக்லி ஹப், வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமாங்க.
நேரடி ஸ்பீடு, நேரடியா
ஆமாங்க.
ஸ்பீடு இப்போ அந்த வண்டி நல்லா போகுதுங்க.
அந்த கன்வர்ஷனே கிடையாது. கன்வர்ஷனே கிடையாது.
பெல்ட்டே கிடையாது.
கன்வர்ஷனே கிடையாது. எனர்ஜி கன்வர்ஷனே லாஸ் ஆகுது. என்னங்க அந்த அளவுக்கு அறிவு இல்லாம டெக்னாலஜி இருக்க போகுது. அந்த எனர்ஜி கன்வர்ஷன் வந்து கிடையாது. அப்படியே டைரக்டா மோட்டார் சுத்துது. அப்ப எங்க அந்த இடத்துல அதுலயே என்ன ஆயிடுச்சுன்னு பெல்ட் போட்டு கன்வெர்ட் போட்டு ஏத்தி இறங்கில இல்ல லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவன் நேரடியா வீலுக்கு வச்சுட்டான், பேக் வீலுக்கும் வச்சுட்டான், ஃப்ரண்ட் வீலுக்கு வச்சுட்டான். அப்ப எங்க இடத்துல லாஸ் எவ்வளவு குறையுது பாருங்க. இதுதான் அறிவுன்னு பேரு. அப்ப எனர்ஜியை ஹேர்வெஸ்ட் பண்றான். எனர்ஜி அங்க கிரியேட் பண்ணல. எனர்ஜி இருக்கிறத வந்து ஹேர்வெஸ்ட் பண்ண இருக்கிறது மிச்சப்படுத்துறான். குறைந்த செலவில் அதே சக்தியை வைத்து அதுக்கு தூரம் ஓட்டுறான். குறைந்த செலவில் அதே சக்தி.
ஆமாங்க.
இதுக்கு என்ன இதுல எப்படி எங்க எங்க குவாண்டம் திறமைக்கு வை போச்சு? ஒன்றும் கிடையாது. இப்படித்தான் இந்த முட்டாளுக்கு பேசிட்டு இருப்பாங்க, இருந்துட்டு போறாங்க. சரியா? அப்ப மரணத்தை பத்தி பேசி நாம் முடிவு செஞ்சுக்கலாம். மரணத்தை பற்றி பேசுகின்ற பொழுது முதல் வகை பரிபூர்ண மரணம் வந்த யோகிகளுக்கு மட்டுமே அடையும். இது 100 கோடியில் ஒரு ஆளுக்கு தான் முதல் வகை. இது பரிபூரண யோகிகளுக்கு மட்டுமே ஏற்படுவது. இதுதான் கோடியில் ஒருவருக்குத்தான் தற்சமயம் நேர்கிறது. இதுதான் விஞ்ஞானமே. இதுதான் நேச்சுரல் கிரையோஜெனிக் மெத்தட் பேரு. Lively embalming and natural cryogenic method. இந்த மெத்தட் நோய்க்கு தான் நம்ம உயிரோடு நான் உங்களை பதப்படுத்துறேன் எல்லாத்தையும். இப்போ நான் உயிரோட பதப்படுத்துறேன் இல்லையா? அப்ப அந்த நார்சத்தை வச்சு டாக்டர் அர்னால்ட் எக்ரட் சொல்லக்கூடிய அர்னால்ட் எக்ரட்டும் ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் எக்ரட்டும் அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்தும் தமிழ் கருத்தும் ரெண்டு ஒத்து போகுது.
ஆமாங்க. ஆ.
200 2000 ஆண்டுக்கு முன்னாடி கருத்தும் 150 ஆண்டுக்கு முன்னாடி பிறந்த அந்த ஜெர்மனி டாக்டர் கருத்து ஒத்து போகுது. இந்த வெங்கடேசன் கண்டுபிடிச்சார். தன்னோட கொடிய சக்கரை நோயிலிருந்து விடுபட்டார். நான் எத்தனையோ கொடிய சக்கரை நோயில குணமாக்கியிருக்கேன். உங்க நோயெல்லாம் பரவாயில்ல, கால் அழுகி போய் வெட்ட போறவன் நான் குணமாக்கியிருக்கேன். கால் அழுகி போச்சு, ஒரு கால் இடது கால வலது கால் அழுகி போய் அப்படி தொங்கிட்டு இருக்குது. தொடையிலிருந்து கால் வரைக்கும் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் போட்டாங்க. உள்ள அழுகி இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வந்து அழுகி போய் நிக்குது. அது வந்து இந்த உள்ள சீ பிடிச்சி விரிஞ்சிட்டு இருக்குது. இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வந்து அமுத்திக்கிட்டு இருக்குது. அப்ப என்ன ஆகும்? வலி ஒரு மில்லிமீட்டர் கூட அழுத்த முடியாது. அஞ்சாவது நாள்ல சுகர் வந்து வேகமா குறைஞ்சிருச்சு. ஏன்னா அவன் அங்கிருந்து வர ஆஸ்பத்திரியிலிருந்து வரும்பொழுது நாங்கள் பீட்ரூட் கஞ்சி நெய் போட்டு பீட்ரூட் கஞ்சி வச்சு வயிற்றுல 3 வேளை கொடுக்க ஆரம்பிச்சிருப்பேன். அப்பவே குறைஞ்சிருச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து 3 நாள் இருந்தேன். அப்ப கொடுத்து கொடுத்து 5 நாள் 6 நாள்லயே அந்த சுகர் படப்பட என்ன பசை கொடுக்கல டக்கு வெடிக்கு நல்ல ஒரு 10 தடவை பீ போயிட்டு அப்ப கடைசியில சகப்பு சகப்பா வந்துருச்சு, பீ பூரா வந்துருச்சு. பட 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 4-5 கிலோ குறைஞ்சிட்டேன். 8 நாள்லயே 3 நாள்லயே 4-5 ஆஸ்பத்திரியில இருக்கும்போது 3 கிலோ குறைஞ்சிட்டேன். இங்க வர 5-6 கிலோ குறைஞ்சிட்டான். அப்புறம் 5வது நாள் 6வது நாள் நினைக்கிறேன் செக் பண்ணா பிளட்டு
ஒரு கேரட் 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 கஞ்சிங்களா ஐயா?
பீட்ரூட் கஞ்சி, பீட்ரூட்டு தக்காளி இஞ்சி பூண்டு பிரியாணி மாதிரி கொடுத்தேன். பிரியாணி மாதிரி போட்டு குமு குமுன்னு மணக்கிற மாதிரி நெய்யூத்தி கொடுத்தேன். அதனால எந்திரிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
சரிங்க.
மலம் 10 பேர் தூக்கிட்டு தான் மலம் கடிக்க போவாங்க. 10 பேர் தூக்கிட்டு தான் போகணும். அப்படியே தலைக்கு உயரமா வச்சுட்டு பெஞ்சை சாய்வா வச்சுக்கிட்டு அப்புறம் ஒரு களிக்கு படுக்க வைக்கிறதுக்குள்ள அவனை படுற பாடு இருக்கே, 1000 மரண தண்டைக்கு சமம்.
என்னை கொன்னே ஓடுங்கிறான், என்னை கொன்றுங்க, இல்லை ஒண்ணும். அப்புறம் மலத்தை பூரா வெளியெடுத்தா, பீய பூரா வெளியெடுத்து மஞ்ச மஞ்சா மஞ்ச வந்து அத்தனை பீ வந்து ஒரு 10 கிலோ பீ வெளி வந்தது. இதுதான் வெள்ளைக்காரன் வைத்தியம்னு அர்த்தம். அப்புறம் 5வது நாள் பார்த்தா அவ்வளோ சுகர் இருந்தது பூரா அப்படியே குறைஞ்சிருச்சு. அப்புறம் என்ன பண்றேன், அப்புறம் என்ன பண்ணது, அந்த பிளேடு பனானா பிளேடு வாங்கிட்டு வந்து அந்த முதல்ல அந்த பிளாஸ்டர் பாரிஸ் இருக்கு இல்லையா, அந்த மாவு கட்டப்ப பிரிச்சா கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோ சீலை உள்ள நின்றுட்டு இருக்குதுங்க. அந்த சீலு உப்பி, அது உப்பி இதை அமுத்திட்டு இருக்குது. அந்த அந்த கிருமிகள் பயங்கர டெவலப் ஆகி கிண்ணுன்னு பிடிச்சி காலை பிடிச்சி அமுத்துது, கிண்ணுன்னு பிடிச்சி
கால புடிச்சு இழுக்குது.
காலை பிடிச்சி அமுத்துது. என்னது கேஸ்
அழுத்துது.
காலை
கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு. என்னது
கேஸ்
கேஸ் அந்த உள்ள கட்டு போட்டிருக்கிறதுனாலங்கய்யா.
கட்டு போட்டு அந்த அழுகி போய் இதுதான் அந்த மருந்தினுடைய கொடுமை அது. அப்புறம் அதை கிழிச்ச மேல இந்த பிளாஸ்டர் பாரிஸை கிழிச்சு விட்டோன்னே அது விட்டோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா சர்ருன்னு வலி நின்றுச்சு, சர்ருன்னு.
ம். வலி நின்றுச்சு.
ஆமா, அந்த கிழிச்சு அப்படியே வெளுத்து அந்த ஒண்ணுமே இல்லை, வெறும் பிளாஸ்டர் கிழிச்சு கோழி முட்டை உடைக்கிற மாதிரி அப்படியே கிழிச்சு எடுத்த உடனே அப்படியே பிரிச்சாச்சு. அந்த வெள்ளரி பழத்தை வாழை மட்டையை பிரிக்கிற மாதிரி பிரிச்சு எடுத்துட்டு அந்த வாழை மட்டை கொண்டு வெளியே வீசியாச்சு. அப்புறம் சீயெல்லாம் இருந்து தொடச்சி வச்சுட்டு அப்பவே அவனுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. ஏன்னா சுகர் இங்க வந்து 200, 100 வந்துருச்சு. அதனால அந்த பிளாஸ்டர் பாலிஸை கிழிச்சுன்னா நல்லா போச்சு. அதுக்கப்புறம் பாதி நாள் இருந்து வேக வேகமா அந்த புண்ணு குணமாயிடுச்சு. கடைசியில் ஒரு வேளைக்கு வந்துட்டேன். 2 வேளை இருந்து ஒரு வேளை மட்டும் வயிறு ஃபுல்லா கொடுத்துட வேண்டியது. அப்பளம் விட்டு சுட்டு வடை கொடுத்து பஜ்ஜி கொடுத்து நல்ல பீட்ரூட் பஜ்ஜி வச்சு அவல் போட்டு நல்லா சுவையா கொடுத்தேன். அப்புறம் ஒரு நாளைக்கு அவல் பிரியாணி பண்ணி கொடுத்தேன். அவல் பிரியாணி, அப்புறம் பீட்ரூட் பிரியாணி எல்லாம் பண்ணி கொடுத்தேன். ஒரு வேளை மட்டும் பீட்ரூட் பிரியாணி, ஒரு வேளை மட்டும் பீட்ரூட் பிரியாணி,
போயிட்டு
பீட்ரூட்.
அவல் பிரியாணி எல்லாம் சுவையாவே டேஸ்டாவே. ரொம்ப பரதேசி வசதியே இல்லை. அவங்க அண்ணன் தம்பியிலும் பெரிய பணக்காரர் தான். எல்லாம் குடிச்சு குடிச்சு சொத்தை நாசம் பண்ணிட்டான், சொத்தை நாசம் பண்ணிட்டான். அப்புறம் தப்பிச்சுட்டான்னு வச்சுக்கிங்களா.
ம்.
அப்புறம் வந்துட்டேன். அப்ப இதெல்லாம் வந்து சாதா இதான் lively embalming natural cryogenic method இதுதான். அதுக்கப்புறம் ஒரு நல்லா ஆயிட்டான். அப்புறம் ரொம்ப நாள் அப்புறம் ஃபோன் பண்ண நல்லா இருக்கிற சாமி எனக்கு பிரச்சனையே இல்லைன்னா இப்போ உயிரோடு இருக்கிறாரே தெரியாது. எல்லாம் 10-12 வருஷம் ஆச்சு. இப்போ செத்து போயிருப்பேன். மறுபடியும் ஏங்க சும்மா இருப்பான், இட்லி தோசை தின்றப்ப போய் சேர்ந்துருப்பான்.
ஆமா.
என்னது, ஏன்னா தத்துவம் தெரியாது, ஒன்றும் தெரியாது, படிக்கவும் மாட்டேன்னு ஒரு அளவும் தெரியாது, மருத்துவம்னு என்னன்னு தெரியும், கண்டது
அது
ஆ.
தெரியும், செத்து போயிருப்பான். பழையபடி இந்த ரோட்டில் இருக்கிற கறி ஆசையும் மீன் ஆசையும் அவனை விடாம போய் நல்லா தின்றுப்பான், போய் சேர்ந்துருப்பான். தின்றுப்பான். கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் 13 15 வருஷம் இருக்கு செத்து போயிட்டான்.
போய்
2008ன்னு நினைக்கிறேன், 2008 2007ன்னு நினைக்கிறேன். சரியா? அப்ப தேர்வு பண்ணது தான். அவன் இந்நேரம் செத்து போயிருப்பான். மரணத்தை 3 வகையாக பிரிக்கலாம். முதல் வகை இது பரிபூரண யோகிகளுக்கு மட்டுமே ஏற்படும். இது கோடியில் ஒரு, இதுக்கு தான் லைவ்லி எம்பாமிங்னு பேருங்க. அங்க அந்த காலத்திலேயே வந்து சித்தர்கள் கண்டுபிடிச்சது வந்து இங்கிருந்து தான் அங்க கொண்டு போயிருக்காங்க. எங்க எகிப்து கொண்டு போயிருக்காங்க. அவன் செத்து போனதுக்கு அப்புறம் சுத்தம் பண்ணி 5000 ஆண்டு உடல் அழுகாம இருக்கு. இதைத்தான் என்ன பண்றாங்கன்னா உள்ள அவன் குடலை சுத்தம் பண்ணிட்டா ரத்தம் பெருங்குடல் எல்லாம் சுத்தம் பண்ணிடுவான். யாருங்க? எகிப்துக்காரன். இந்த குடலை சுத்தம் பண்ற டெக்னாலஜி எங்கிருந்து வந்து கேட்டீங்கன்னா இங்கதான் சித்தர்கள், இமயமலை சித்தர்களும் தமிழ்நாட்டு சித்தர்களும் தான் கண்டுபிடிச்சது.
ம்.
அது இங்கிருந்து காப்பிடிச்சிட்டு அவன் போறான். இங்க எகிப்துக்காரன் காப்பிடிச்சிட்டு போய் அந்த பெருங்குடல் பூரா சுத்தம் பண்ணிடுறான். பெருங்குடலை சுத்தம் பண்ணி மலத்தெல்லாம் எடுத்துருவாங்க இல்லையா? இன்னைக்கு கூட என்ன பண்ணுவாங்கன்னா, மீனை வந்து என்ன பண்ணுவாங்க, மீன் இருக்கு இல்லையா, மீன் இருக்கிற குடல் எடுத்துருவாங்க.
ஆ.
எடுத்துட்டு நீங்க எவ்வளவு தூரம் வேணா கொண்டு போகலாம், எவ்வளவு தூரம் வேணா தண்ணி மீன் இருக்கிற குடல் எடுத்துட்டீங்கன்னா எவ்வளவு தூரம் வேணா கொண்டு போகலாம், ஒரு நாள் வரைக்கும் தாங்கும். என்னது?
ஆ.
ஆமாங்க ஐயா.
மீன் உயிரோடு எடுத்து செத்து போச்சுன்னா, செத்து போனதுக்கு அப்புறம் உடலை பெரிய மீனா இருந்தா குடலை கிழிச்சிருவாங்க, கிழிச்சு அவ்வளவு குடலை எடுத்துருவாங்க, பூரா நல்லா கழுவிடுவாங்க. கழுவுனதுக்கு அப்புறம் 2 நாள் கூட தாங்கு, ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் அது டீகம்போஸ் ஆரம்பமாகும். இந்த அறிவு கூட இல்லைன்னா என்ன பண்றது? இப்ப என்ன பண்ணா, அந்த உள்ள இருக்க மலத்தையே எடுக்காம, வயிற்றுல இருக்க மலத்தை எடுக்காம, ஓல்டு மெடிசன் எடுக்காம, ஸ்டார்ச் எடுக்காம, ஃபேட்டை எடுக்காம, செத்து போன உடனே ஐஸ்ல வச்சிடுறானுங்க. செத்து போன உடனே அமெரிக்காவில் ஐஸ்ல வச்சிடுறாங்க. அது 100 வருஷமா, ஒரு 50 வருஷமா, ஒரு 100 போனா அங்க குளிர்ச்சியில் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடம்பு டீகம்போஸ்டு பாடியாவே இருக்குது. இன்டர்னல் அன்கிளீன்டு, எக்ஸ்டர்னல் என்ன வேணா பண்ணிக்கலாம், இன்டர்னல் அன்கிளீன்டு பாடியா இருக்கு. கிரியோஜெனிக் டெக்னாலஜியில் ஒரு சயின்டிஸ்ட், பெரிய சயின்டிஸ்ட் அவரு, 1960 67 பெரிய சயின்டிஸ்ட் வந்துருது. அவர் என்ன சொன்னாரு, இந்த மாதிரி செத்து போனவனும் புடைக்க வைக்கலாம் எதிர்காலத்துலனாரு. செத்து போன குடலையும் உடலையும் ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்து நியூட்ரல் பாடி ஆனதுக்கு அப்புறம் ட்ரை ஆயிரணும். அந்த பாடி நியூட்ரல் பாடி ஆகி தண்ணி தாகம் இல்லாம பசி தாகம் இல்லாம அந்த குளிர்ச்சியில் வச்சிடணும். அதனாலதான் மம்மிகளை என்ன பண்ணணும், மிகப்பெரிய உயரமான கோபுரம் கட்டி கீழே கூலிகளை வச்சானுங்க. கீழே
கூலிங்ல.
ஒண்ணு சாதாரண வேலையா? அது இருக்குது 300-400 உயரம். ஒரு ஆள் படுக்க இத்தனை, அது போகுது போகுது, அதுல கொண்டு கூலியில கொண்டு வச்சிடறான், அப்படியே நிக்குது. அது எப்படி? அதுதான் லைவ்லி எம்பாமிங்னு பேரு. செத்து போனதுக்கு அப்புறம் பண்ணான் அவன் வந்து செத்து போனதுக்கு அப்புறம் குடலை கழுவம் வச்சுட்டான் அமெரிக்காக்காரன். நாம என்ன பண்றோம், உயிரோடு பதப்படுத்த. நம்ம உணவுக்கு உணவு வேற, உணவு இல்லை திங்கிறது வேற, திங்காம இருக்கிறது வேற, இன்டேக் வேற, வித்தவுட் ஃபுட் வேற. இதுக்கு அர்த்தமே தெரியல. நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு உணவு இல்லாமல் வாழும் கலையை தவிர உணவு உண்ணாமல் வாழும் கிடையாது. உண்றதா இருந்தா எப்ப வேணா உண்ணுக்கலாம், அதற்கும் ஆரோக்கியத்துக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கறதான் விஷயம். அப்ப உணவு இல்லாமல் இருக்கும் பொழுது இந்த உடம்பான சக்தி எங்கிருந்து எடுக்குதுன்னா, அதை நானோ பார்ட்டிகல் எடுத்துக்குது. நானோ நைட்ரஜனை நானோ புரோட்டீனை கன்வெர்ட் பண்ணிக்குது. நானோ ஆக்சிஜனை நானோ எனர்ஜி, நானோ ஆக்சிஜன் வந்து நானோ எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணிக்குது, எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணிக்குது. ஆர்கன் அது நானோவா இருக்குது, அது நானோவா மாத்திக்குது. அப்புறம் கார்பன் அது நானாவா இருக்குது, எல்லாம் நானாவா கன்வெர்ட் பண்ணிக்குது. கார்பன் ஆக்சைடு உள்ள போகுது, ஆர்கன் உள்ள போகுது, ஆக்சிஜன் உள்ள போகுது, நைட்ரஜன் உள்ள போகுது. எல்லாம் அசிமுலேஷன் ஆகுது. கன்வர்ஷன் கிடையாது, அசிமுலேஷன், உறிஞ்சிருது. சூரியன் மேல சூரியன் அடிக்குது, ஒரு தகடு வச்சா டக்குன்னு உறிஞ்சிக்குது, அதே தான். அங்க கன்வர்ஷனே கிடையாது, உண்டு அப்சார்ப்ஷன். என்னது
அப்சர்வ்.
அப்ஜெக்ஷன்.
அப்சார்ப்ஷன்னா? உறிஞ்சல்னு அர்த்தம். தண்ணியில பஞ்சு வச்சா டாயின்னு தண்ணி உறிஞ்சுதே இல்லையா, அங்க கன்வர்ஷனே கிடையாது.
ஆமா.
அப்படியே தன்னுடைய சக்தியை பயன்பட, அது பேரு கேபிலரி ரியாக்ஷன் பேரு.
ஆ.
இந்த நுண்துகி கவர்ச்சினே பேரு, தந்துகி கவர்ச்சின்னு பேரு. தந்துகினா சின்ன துளைகள் வழியாக ஒரு பொருளை உறிஞ்சுவதுங்கிறான்.
ம்.
ஒளியவே உறிஞ்சுதுங்கிறான், ஒளியவே உறிஞ்சுது. எது?
ஒளியவே
ஒளியே
வெப்பம் ஏப்ப வெப்பம் வந்து ஏன் உறிஞ்சுதுன்னா அந்த தகரத்துல அவ்வளவு நுண்துளை துகள் இருக்குது. நுண் கண்ணுக்கே தெரியாது. அந்த துகள் உள்ள உள்ள ஸ்டாக் வச்சுக்கும். அது ராத்திரி வரைக்கும் இருக்கும். ராத்திரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 மணி வரைக்கும் இரும்பு சூடா இருக்கும். அப்புறம் தான் குளிர்ச்சி அடையும். அப்புறம் தான்
குளிர்ச்சி அடையும்.
குளிர்ச்சி.
காங்கிரீட் வீடெல்லாம் பகல்ல சூடாயிரும். இரவுல பாருங்க தக தக தகன்னு கொதிக்கும். வெய்ய காலத்துல பாருங்க படாத பாடு படணும். என்னது?
ம்.
அதே கோபுரமா கட்டியிருப்பான் குடிசை. அப்படியே எந்த குடிசை கட்டியிருப்பான்? ஓலை குடிசை, குளிர்ச்சியா இருக்கு. என்னது?
ஓலக்குடிசை.
அது ஏன் இந்த கூமாச்சி போட்டோன்னா அதுதான் அந்த இந்த கூமாச்சி கண்டுபிடிச்சே தமிழர்கள் தான் முக்கோணத்தை கண்டுபிடிச்சானுங்க.
ஆ.
குடிசை இந்த முக்கோணத்துல போட்டோம்னா மேல இருக்கிற அந்த எனர்ஜி பூரா ரேடியேஷன் பூரா மேல படாது. மழை மாதிரி அது. என்னது? மழை மாதிரி. வெளியே 35 டிகிரி இருந்ததுன்னா உள்ள 25 டிகிரி 26 டிகிரி. அதான் குடிசைக்கு போனா குளிர்ச்சியா இருக்கு. அது பணம் உலையில போட்டுருவானுங்க. என்னது?
ஆமாங்க. பனை ஓலையில.
போட்டா அவ்வளோ
அது தண்ணி வடிஞ்சிரு போறதானுங்க ஐயா. தண்ணி வடிஞ்சு போயிருமில்லங்க. ஓலை இத்து போகாதல்லங்க.
ஆஹ் நீங்க சொல்ற எல்லா தத்துவம் அதே தான்.
அதுக்காகவும் கூடத்தானுங்க அது.
எல்லா தத்துவம் அதை தாங்க அறிவுங்கிறது. அறிவு ஒண்ணு மட்டும் இல்லை. அததான் அந்த கோபுரம் கட்டுறது அதுதான் சித்தர் நாகரிகம் தான், மயன் நாகரிகம் தான்.
சரிங்க.
மயன் நாகரிகம் தமிழ் மயன் கண்டுபிடிச்சதா இந்த முக்கோணமே. அந்த முக்கோணத்தை வைக்கிறப்போ ஓலை வெடிஞ்சிரும். ரெண்டாவது அந்த சார்பு கரெக்டா அந்த சாய்மானம் கரெக்டா கொடுக்கணும்.
சரி.
சூரிய வெப்பம் தாக்கவே தாக்காது. சூரிய வெப்பம்
தாக்காது.
ஆமாங்க, குளிர்ச்சியா தான் இருக்குங்க.
ஓகே.
நீங்க பட்டையா போட்டு பாருங்க. ஒரு தகரத்தை பட்டையா போட்டு உள்ள உட்கார்ந்து பாருங்க, அரை மணி நேரம் உட்காந்து பாருங்க, வெந்து மண்டை காஞ்சி போயிடும்.
ஆமாங்க.
ஆமாங்க.
அது மெட்டல் சீட்டு போட்டீங்கன்னா அவ்வளவுதான் கோவிந்தா. எத்தனை பேர் மெட்டல் சீட்டு போட்டு உள்ள தொழிலாளர்கள் படுற பாடு கொஞ்சத்தை பாட படுறானுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தான் தெர்மோகோல் சீட்டு கண்டுபிடிச்சானுங்க. அப்படி போட்டாலும் ஹீட்டு கொன்னு எடுத்தனுங்க ஹீட்டு.
சரி. ம்.
ஆமாங்க.
இதெல்லாம் இருக்கு. சரி, இதெல்லாம் வந்து இதெல்லாம் தெரியாம எனர்ஜியை பத்தி பேசாம ஏதோ பேசி மாட்டிட்டு முடிக்கிறேன். இனிமேலாவது 2000 ஆண்டுக்கு அப்புறம் புத்தி வந்திருக்குது. ஏதோ 100 பேர் வந்தாங்கன்னா தப்பிப்பாங்க இல்லையா? இது வரும், மெல்லத்தான் வரும். கடைசியில சாக போற காலத்துல சங்கரா சங்கான்னு வர்றாங்களே, அதுக்கு முன்னாண்ட நான் செத்து போய் மிக்கல் வேல் வர்றதுக்கு முன்னாடி வந்தாம்னா எதை காப்பாத்தலாம். நான் செத்து விக்கல் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். வள்ளுவர் எச்சரிக்கிறார். டேய், நாக்கு செத்து போய் விக்கல் மேல வர்றதுக்கு முன்னாடி உடம்புல சுத்தம் பண்றாங்கிறாரு. இதெல்லாம் எந்த நாட்டுல உலகத்துல எந்த வைத்தியத்திலும் கிடையாது. எச்சரிக்கை 2000 ஆண்டுக்கு முன்னாடி கொண்டு கொடுத்தாச்சு. எந்த தமிழர்களும் கடைபிடிப்பதில்லை. ஏன்னா வாழ்ந்து காட்டுறதுக்கு ஆளே இல்லை. இந்த வெள்ளக்கார முண்டை தான் நம்மளை கெடுத்துட்டு போனது. அவன் வந்து சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் இங்க கொடுத்தது. அவன் நாட்டில் வந்து ப்ராஜெக்ட் அண்ட் அச்சீவ்மெண்ட், பிரிட்டிஷ்ல வந்து ப்ராஜெக்ட் அண்ட் அச்சீவ்மெண்ட். ஆனா அவன் வராதுக்கு முன்னாடி நம்ம நாட்டுல பல்கலைக்கழகம் இருந்ததுங்க. நம்ம நாட்டுல வந்து தமிழ் பல்கலைக்கழகம் இருந்தது. நம்ம நாடு தான் எல்லாமே 1000 ஆண்டு 2000 ஆண்டு நமக்கு வந்து குருகுல கல்வி முறை வந்து நம்ம தான் இங்க மொழியை என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு 2000 ஆண்டுக்கு எண்களை படித்தோம் நாம. எண்களை
படித்தோம்.
யானை எழுத்துங்கிறா, எல்லா மொழியும் படிச்சோங்கிறான். யானை எழுத்துன்னு தேவைப்பட்ட எந்த எழுத்து வேணும் படிச்சுக்கலாம். அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. நமக்கு தேவை அறிவு தான். அறிவு எந்த மொழியில இருந்தாலும் எடுத்துக்கணும். அந்த அறிவு
எந்த மொழியில இருந்தாலும்.
எந்த
அதுதான் விஷயம். அதான் என்னென்ப யானை எழுத்தென்ப, தெரியுங்களா? To grasp the truth from everywhere from everyone is wisdom banner. To grasp the truth from everywhere from everyone is wisdom fair. எங்கிருந்தாலும் யாரிடத்தில் இருந்தாலும் அறிவை மேம்படுத்துவர் எடுத்துக்கொள்ளுங்கிறார் திருவள்ளுவர். உலகத்துல அதுதான் சொன்னார். அதனால யாரு சொன்னாலும் கேள்றாங்கிறாரு. நீ அப்படி கேட்பீங்களா நீங்க எல்லா நாட்டுக்காரங்க? அதான் outflow must not be excess no matter how small income is. ஆகாறு அழிவிட்டிதாயின் கேடில்லை போகாறு அகலாக்கடை. நம்ம உணவுல ஏழையா இருப்போம், ஆரோக்கியத்துல என்னவா இருப்போம்?
பணக்காரனா.
ஆனா மேற்கு நாட்டு முண்டங்கள் காசுல பணக்காரனா இருப்பான், உடம்புல ஏழையாய் இருப்பான், அதாவது நோவுல ஏழையாய் இருப்பான். இது மானங்கெட்ட பொழப்பு. நாம் உணவில் ஏழையாய் இருப்போம், ஆரோக்கியத்துல பணக்காரனாய் இருப்போம் அப்படின்னு பேசி முடிச்சுட்டு அடுத்த வகுப்புல பேசுவோம்.
பணக்காரன்.
சரியா?
நன்றி.
நன்றிங்க ஐயா.